நண்பர்களுக்கு வணக்கம். Group 2 2A exam இன்னும் கரெக்டா நம்ம சொல்ல போனா 40 நாட்கள், இன்னையோட 40 நாட்கள் தான் இருக்கு. இந்த 40 நாட்கள்ல நம்ம என்ன பண்ண போறோமோ அதுதான் நம்மளோட எக்ஸாம்ல ரிஃப்ளெக்ட் ஆக போகுது. அதனால என்ன பண்ண போறோம், இருக்கிற 40 நாளையும் முழுமையாக ஒரு ரிவிஷன் சீரிஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறோம் நம்ம சேனல்ல. REVISION SERIES start பண்ண போறோம். தினம்தோறும் ஃப்ரீ டெஸ்ட் நம்ம சேனல்ல நடக்க போகுது. தினம்தோறும் தமிழ்ல ஒரு 20 கேள்விகள். நிறைய பேருக்கு தமிழ்ல தான் பிரச்சனையா இருக்கு. தமிழ் இதுக்கு முன்னாடி எல்லாமே யாரை கேட்டாலும் தமிழ் தான் ஈஸி அப்படின்ற கருத்து மாறி தமிழ் தான் கடினம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு எல்லாரும் வந்துட்டோம். ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இருக்கிற 40 நாட்களையும், ஓகேங்களா, இருக்கிற 40 நாட்களையும் என்ன பண்ண போறோம், ரிவிஷன் பண்ண போறோம். அந்த ரிவிஷன் எப்படி இருக்க போகுது, அந்த ரிவிஷனுக்கான தேர்வு எப்படி இருக்க போகுதுன்னா புரிதல் அடிப்படையில தான் இருக்க போகுது. ஓகேங்களா, ஒரு கண்டென்ட்டை நீங்க புரிஞ்சு ஆன்சர் பண்ற மாதிரியான கேள்விகள் இடம்பெறும். ஓகேங்களா, ஒரு சிலருக்கு நம்ம மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னு சொல்ல கலை சொல், ஓகேங்களா, மரபு தொடர், இதெல்லாம் நம்ம மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதையும் நம்ம அவுட் சோர்ஸ்ல எங்கெங்க இருந்தெல்லாம் படிக்கலாம், எதெல்லாம் ரெஃபர் பண்ணலாம் அப்படின்றதையும் நான் டெலிகிராம் சேனல்ல அப்டேட் பண்ணிடுறேன். நம்ம பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக கூட அவுட் சோர்ஸ்ல படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஓகேங்களா, ஸ்கூல் புக், அதுக்குன்னு ஸ்கூல் புக் படிக்க கூடாதா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஸ்கூல் புக் ரொம்ப ரொம்ப மஸ்ட். ஓகேங்களா, ஸ்கூல் புக்கை கட்டாயம் படிக்கணும். சிலபஸ்ல இருக்கிறத மட்டும் படிக்கணும். ஓகேங்களா, இல்லாத புத்தகம் ஃபுல்லா உட்காந்து படிக்க கூடாது. அந்த டாபிக் இருக்குன்னா அது மட்டும் தான் படிக்கணும். ஆல்ரெடி நம்ம கிளாஸே அப்படிதான் போட்டிருப்போம். ஸோ நீங்க அதை வேணும்னா கூட அந்த வீடியோ ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, எந்தெந்த புது புக்ல எந்தெந்த கண்டென்ட் இருக்கு, பழைய புக்ல என்னென்ன கண்டென்ட் இருக்குன்னு நம்ம சேனல்ல எல்லா டாபிக்கும் மேக்சிமம் வீடியோ இருக்கும். அதை நீங்க பார்த்து ரெஃபர் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேங்களா, அடுத்ததா தினம்தோறும் ஒரு 20 கேள்விகள், தமிழ்ல 20 கேள்விகள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படிலாம் இப்போ லாஸ்டா குரூப் 4ல எப்படிலாம் கேள்வி வந்துச்சோ அதன் அடிப்படையில கேள்வி இருக்கும். ஓகேங்களா, இப்போ இளங்குமரனார் தமிழ் வளம் இந்த புத்தகத்தை நம்ம படிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா ஆமாம் படிக்கணும். ஏன்னா லாஸ்ட் குரூப் 4ல ஒரு கேள்வி வந்துருந்துச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கங்கா கூட்டல் ஓகம். ஓகேங்களா, இந்த கொஸ்டினை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் குரூப் 4ல இந்த கொஸ்டின் வந்துருந்துச்சு. இந்த புத்தகத்திலிருந்து தான் அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. வரப்போற எக்ஸாம்லயும் இந்த புத்தகத்துல இருந்து தான் கேள்வி வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எனக்கு தெரியல, யாருக்குமே தெரியாது. ஓகேங்களா, இந்த புத்தகத்துல இருந்தா கேள்வி வருமானு யாருக்கும் தெரியாது. ஒருவேளை மீண்டும் இதே புத்தகத்துல இருந்து கூட கேள்வி வரலாம். ஓகேங்களா, பாசிபிலிட்டி அதுக்கு இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதுல இருந்து கேள்வி வந்தா அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா, அதனால நம்ம என்ன பண்ண போறோம், இதுல இருக்கிற முக்கியமான அங்கங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, இந்த எழுத்து டாபிக்ல வந்தாலே நிறைய பிரித்து எழுதுக இருக்கு. இதை வச்சு பிரித்து எழுதுக கேட்கலாம், சேர்த்து எழுதுகவாகவும் மாத்தி கேட்கலாம். ஓகேங்களா? எப்படி வேணாலும் கேட்கலாம். ஸோ இது மொத்தத்தையும் நம்ம என்ன பண்ண போறோம், பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக்கு எக்ஸ்ட்ரா சோர்ஸா வச்சு ரெஃபர் பண்ணிக்க போறோம். ஆல்ரெடி ஸ்கூல் புக்ல இருக்கிறதெல்லாம் படிச்சுக்கோங்க, கூடவே பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகக்கு இந்த சோர்ஸையும் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இந்த சோர்ஸை நான் டெலிகிராம் சேனல்ல அப்டேட் பண்றேன். ஓகேங்களா? அது மட்டும் அல்லாமல் எந்தெந்த டாபிக் அவுட் சோர்ஸ் நம்ம படிக்கணுமோ எல்லாத்தையுமே நான் டெலிகிராம்ல அப்டேட் பண்றேன். தினம்தோறும் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தினம்தோறும் ஒரு 20 கேள்விகள், தினம்தோறும் 20 கேள்விகள் எல்லா டாபிக்ல இருந்தும். ஓகேங்களா? என்னால முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயில்டான ஒரு கேள்வியா அது இருக்கும். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சில இருந்து எப்படி கேள்வி கேட்கறாங்களோ அந்த விதத்துல கேள்வி கொஸ்டின்ஸ் இடம் பெறும். ஓகேங்களா? கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு பிராக்டிஸா இந்த அடுத்து இருக்கிற 40 நாள்ல இந்த ஒரு சீரீஸ் நல்ல ஒரு பிராக்டிஸை கொடுக்கும்னு நம்புறேன். ஓகேங்களா? தினம்தோறும் பாருங்க. மாலையில ஓகேங்களா, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல கொஸ்டின் பேப்பரை டெலிகிராம் சேனல்ல அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஈவினிங் ஓகேங்களா, ஈவினிங் ஒரு 7 to 8 மணி போல அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கீ ஆன்சர் வீடியோ நம்ம சேனல்ல வரும். ஓகேங்களா? தினந்தோறும் 7 to 8 மணிக்கு அந்த 20 கேள்விகளுக்கான எக்ஸ்பிளனேஷனோட கீ ஆன்சர் வீடியோ வரும். ஓகேங்களா? நீங்க நினைக்கலாம் எதுக்கு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ, கீ ஆன்சர் மட்டும் கொடுத்துட்டு போலாமேன்னு. பட் அப்படி பாக்குறதால உங்களுக்கு எந்த ஒரு யூஸும் இல்லை. அந்த ஆன்சர் கீ எக்ஸ்பிளனேஷன்ல தான் எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு 2 பாயிண்ட்டை நான் எக்ஸ்ட்ரா சொல்லுவேன், அது உங்களுக்கு எக்ஸாம்ல யூஸ் ஆகலாம். ஓகேங்களா? நான் எடுக்கிற கொஸ்டினே கூட வரலனாலும் ஓகேங்களா, நான் சொல்ற பாயிண்ட்ல இருந்து ஏதாச்சும் ஒரு கேள்விகள் வர வாய்ப்புகள் உள்ளது. அதனால என்ன பண்ணுங்க, தினம்தோறும் அந்த 20 கொஸ்டினை ஒரு நோட்ல கூட ஏபிசிடி போட்டு எழுதிட்டு வாங்க. கீ ஆன்சரை நான் வீடியோ போடும்போது பார்த்து கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. கூடவே உங்களுக்கு பாயிண்ட் ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நான் உங்களுக்கு தெரியாத ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தா பக்கத்துல எழுதி வச்சுக்கோங்க, எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. Group 2 உங்களை வரப்போற Group 2 எக்ஸாமோட கேள்விகள் கண்டிப்பா கடினமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம என்ன பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம தயாராகணும். ஓகேங்களா? ஸ்கூல் புக் சோர்ஸ்ல என்னென்ன படிக்க முடியுமோ எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. அது தவிர நம்ம எக்ஸ்ட்ரா சோர்ஸ் என்னென்ன படிக்கணுமோ எல்லாத்தையும் இந்த 40 நாள்ல படிச்சிடலாம். ஓகேங்களா? 40 நாள்ல முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்களா, கண்டிப்பா நம்மளால ரிவிஷனை நல்லபடியா கொண்டு போனோம்னா எக்ஸாம்ல ஒரு நல்ல ஒரு ஸ்கோரை நம்ம பண்ண முடியும். ஓகேங்களா? தமிழ் தான் இப்போதைக்கு எல்லாருக்கும் தமிழ் தான் ஒரு பெரிய ஒரு கஷ்டமா இருக்கு. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தமிழை என்ன பண்ணுவோம், சிம்பிளாக்க ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா? நம்ம கான்செப்ட் வைஸ் எல்லாத்தையும் ஸ்ட்ராங் ஆயிட்டோம்னா, எதை எதை மனப்பாடம் பண்ணணுமோ அதையும் நம்ம ஸ்ட்ராங் ஆயிட்டோம்னா, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டு படிப்போம். இருக்கிற 40 நாள்ல கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. ஜிஎஸ் ஓகேங்களா, அடுத்ததா ஜிஎஸ் பத்தி சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். ஜிஎஸ்ல ஓகேங்களா, நம்ம பாலிட்டி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண லக்ஷ்மிகாந்த் புக்கு, அதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த 40 நாள்ல நான் முடிக்க ட்ரை பண்றேன். ஓகேங்களா? என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிலபஸ்ல இருக்கிற மொத்த டாபிக்கும் ஓகேங்களா, என்னால முடிஞ்ச அளவுக்கு மொத்த டாபிக்கும் நம்ம வரப்போற 40 நாள்ல முடிச்சிடலாம். ஓகேங்களா? யாரும் கவலைப்பட வேணாம், பாலிட்டியை பார்த்துக்கலாம். ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் ஓகேங்களா, ஹிஸ்ட்ரிக்கும் ஐஎன்எம்க்கும் கூட நம்ம ஸ்கூல் புக்கை ஃபர்ஸ்ட் நல்லா படிச்சு நம்ம என்ன பண்ணிக்கணும், இருக்கிற கான்செப்டை புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட் ஒரு 10 நாள்ல கூட நம்ம எக்ஸ்ட்ரா சோர்ஸ் படிச்சா போதும். ஓகேங்களா? இருக்கிற 30 நாள் நீங்க இன்னும் கூட படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னு நினைச்சு இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. 40 நாள் சாலிடா இருக்கு. ஆல்ரெடி நம்ம படிச்ச கண்டென்ட் தான். ஸோ இருக்கிற 40 நாள்ல 20 நாள் நீங்க ஆல்ரெடி படிச்சதை ரிவைஸ் பண்ணாலும் இன்னும் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் நம்ம 20 நாள் படிச்சா போதும். கண்டிப்பா நம்மளால நல்ல ஒரு ஸ்கோரை பண்ண முடியும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கீழே கமெண்ட் மறக்காம சொல்லுங்க. நன்றி.